மாடு வளர்ப்பு என்பது இந்தியாவில், சிறப்பாக கிராமப்புறங்களில், நிலையான வருமானத்திற்கும் பால், பசு சாணம் போன்ற பயனுள்ள உற்பத்திகளுக்கும் சிறந்த தொழிலாக கருதப்படுகிறது. ஒன்று. மாடு வளர்ப்பிற்கான முக்கிய நோக்கங்கள்: பால் உற்பத்தி, மில்க் புரொடக்ஷன், கன்றுகளை விற்பனை செய்தல், பசு சாணம், பசு சிறுநீர் உற்பத்தி, உரம், எரிபொருள், மருந்து பயன்பாடுகளுக்கு வளர்ப்பின் மூலம் பண்ணை ஒருங்கிணைப்பு. இரண்டு. இடத்தேர்வு: தூய்மையான காற்றோட்டம் உள்ள இடம், வெள்ளம், அதிக ஈரப்பதமில்லாத உயர்ந்த நிலம், குடிநீர் எளிதாக கிடைக்கும் இடம், போக்குவரத்து வசதி. மூன்று. கொட்டகை அமைப்பு: தரை கான்கிரீட் அல்லது வலுவான களிமண் தரை, தண்ணீர் வடிகால் ஏற்பாடு. கூரை வெயிலிலும் மழையிலும் பாதுகாக்க, குளிர்ச்சியாக இருக்க தாழ்ந்த கூரை இடைவெளி. ஒவ்வொரு மாடுக்கும் குறைந்தது நாற்பது ஐம்பது சதுர அடிகள் இடம். விளக்கு என் காற்றோட்டம், பரவலான வெளிச்சம், காற்றோட்டம். நான்கு. இனத்தேர்வு: உயர் பால் உற்பத்தி, H F, Holstein Friesian, Jersey, Sahiwal. உள்நாட்டு தாங்கும் சக்தி, கங்கேயம், ஓங்கோல், துள்ளு. ஐந்து. உணவளிப்பு, ஃபீடிங். பசுந்திணை, நப்பியர் புல், கோம்ஃபோர்ன், கோ வாய்ஞ்சுலர் தீவனம், வைக்கோல் கொண்டை தீவனம், பருப்பு கழிவுகள், வேர்க்கடலை பொடி, எண்ணெய் வறுக்கை, மினரல் மிக்ஸ், கால்சியம், பாஸ்பரஸ் தண்ணீர். ஒரு மாடு தினமும் பத்து அறுபது லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டுமாறு. சுகாதார பராமரிப்பு: தடுப்பூசிகள், எஃப்எம்டி, ஹெச்எஸ், பிக்யூ போன்ற நோய்களுக்கு புழுநாசினி மாதத்திற்கு ஒரு முறை, கொட்டகையை தினசரி சுத்தம் செய்தல், குளிப்பாட்டுதல் என் முடி பராமரிப்பு. ஏழு. இனப்பெருக்க மேலாண்மை: ஆரோக்கியமான காளைகள் அல்லது செயற்கை விந்து விதைப்பு ஏஐ பயன்படுத்துதல். கன்றுகளுக்கு ஆறு மாதம் வரை சிறப்பு பராமரிப்பு. கன்று பிறந்த உடனே கொலோஸ்ட்ரம் கொடுப்பது அவசியம். எட்டு. பொருளாதார மதிப்பீடு: தொடக்க முதலீடு, கொட்டகை அமைப்பு, மாடுகள் வாங்குதல், உணவு சேமிப்பு வருமானம், பால் விற்பனை, கன்று விற்பனை, பசு சாண உரம். ஒன்பது. கூடுதல் வருமான வாய்ப்புகள்: பசு சாண எரிவாயு, பியோகாஸ், உரமாக பசு சாணம், ஆர்கானிக் பண்ணை, இன்னும் கொட்டகை அமைத்தல், தீவன மேலாண்மை, நோய் தடுப்பு முறை, பால் திறன் அதிகரிப்பு. லாபம் நஷ்டம் கணக்குகளை தெரிந்து கொள்ள இந்த ஷார்ட் வீடியோ கீழே ஃபுல் வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.